இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் பொறுப்பாளர்கள் அனைவர்களுக்கும், காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அழகான மாலை பொழுதில் இப்படி தான் எல்லா அறிஞர்களும் ஆரம்பிப்பாங்க, பேசுகிறவங்க முதற்கொண்டு. ஆனால் எங்களுக்கு மட்டும் இந்த அழகான மாலை பொழுது, இனிய மாலை பொழுது இந்த மாதிரி எதுவுமே இல்லை. எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது சண்டை, ஏதாவது அடிக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி தொடர்ந்து பிரச்சனைகள் தான். இதில் இந்த வழக்கை மட்டும் நம்ம சிபிஐக்கு கேட்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேங்கைவயலில் ஒரு ஸ்க்ரீன் பிளே 2 வருஷம் வெயிட் பண்ணிட்டு அடுத்தது அந்த மக்களே தான் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு திரைக்கதை. அடுத்தது தொடர்ந்து இதே மாதிரி தான் வந்துகிட்டே இருக்கு. போன 2 நாளைக்கு முன்னாடி புல்லட் ஓடினதுக்காக என்ஃபீல்டு, ராயல் என்ஃபீல்டு வண்டியில் வந்ததுக்காக ஒரு பையனை கையை வெட்டியிருக்காங்க. அது கூட வந்து பேரை சொல்லி கூப்பிட்டான், பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டான், அதனால் வெட்டினோம் அப்படின்னாங்க. திருநெல்வேலியில் ஒரு தலித் மாணவன் காலேஜ் ஹாஸ்டலில் பாத்ரூமில் ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடக்கிறான். அந்த ரத்தம் வந்தது எறும்பு கடிச்சு வந்தது அப்படின்னாங்க. விருதாச்சலத்தில் ஒரு பொண்ணு, கர்ப்பிணி பொண்ணு, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கொலை பண்ணியிருக்கிறாங்க, எரிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து தலித் விரோத போக்கு, ஒரு தலித் வெறுப்புணர்வு நம்ம நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு வந்து அதாவது ஆள்ற கட்சிகள் எல்லாருமே நம்ம 2000 வருஷமாக வந்து ஒடுக்குமுறை அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த குறுகிய காலத்தில் நமக்காக நிற்பாங்க அப்படின்னு நாம் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு, அதில் இருக்கிற காவல்துறை நமக்கு எப்பயுமே எதிராக ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஒரு கதை திரைக்கதை எழுதி நம்ம மக்களையே வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லும்போது தான் அது வந்து ரொம்ப ஒரு கேலி கூத்தாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு சில பெரியாரிய தோழர்கள் கூட, அதுலேயும் குறிப்பாக தலித்துகள், அவங்க வந்து ஏன் வந்து இந்த 3 பேருமே வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணல, இந்த மாதிரி பிரச்சனையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்காமலே அவங்களுக்கு கிடைச்ச ஒன்று சில தவறான தரவுகளின் அடிப்படையில் இது வந்து தவறு, இவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது மூலியமா தலித் மக்கள்னாவே இப்படி தான் இருப்பாங்க, தலித் மக்கள் அவர்களாவே தப்பு செய்யறாங்க, பிசிஆர் கேஸை தவறாக பயன்படுத்துறாங்க, தலித்து தலித்துன்னு நம்மளை பயங்கடுத்துறாங்க அப்படின்னு தலித்துல இருந்தே சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இதெல்லாம் வந்து நாம இப்படியே கடந்து போயிடக்கூடாது. தலைவர் வந்து நம்மளை வழிநடத்தி ஒரு அமைதியான முறையில் நாம வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும், கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம் இதெல்லாம் வழி நடத்தணும்னு நம்ம தலைவர் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு. ஆனால் இவங்க நம்மளை அந்த பாதையில் செல்ல விட மாட்டேன்ட்டு இருக்காங்க.
குறிப்பாக இனி தொடர்ந்து வரும் எல்லா கேஸையும் இனிமேல் சிபிஐக்கு மாற்றணும். ஏன்னா காவல்துறை அந்த மாதிரியான ஒரு போக்கு காவல்துறையில் இருக்கிறது முழுக்க எல்லா துறையிலையுமே சனாதனிகள் இருக்காங்க. காவல்துறையில் அதிகமாக மலிந்து இருக்காங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னாவே வந்து எஸ்சினாவே அவங்க ஒரு மாதிரியான ஆட்கள். அது விடுதலை சிறுத்தைகள்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும்தான் பேசுவாங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் ஓவரால் அதை பரப்பிட்டு இருக்காங்க. சனாதனத்தோட இப்போ எல்முருகனுக்கு வேலை செய்கிற அடிமை கூட்டமெல்லாம் வந்து நம்மளை அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்கு நாம் எதிரானவர்கள், அருந்ததியருக்கு எதிரானவர்கள், மற்ற எல்லா சமூகத்துக்கும் எதிரானவர்கள், இவங்க வந்து பிசிஆரை தவறாக வழி நடத்துகிறாங்கன்னு ஒரு போலி பிரச்சாரத்தை இங்கே முன்னெடுத்துட்டு இருக்கிற டைமில் அரசாங்கம் பாதிக்கப்பட்டவர்களையே குற்றவாளிகளாக சித்தரிப்பது அரசாங்கத்தின் படுகொலிக்கு வழிவகுக்கும் என கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.